Hi friends, Pandian Store serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மீனா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சக்திவேலோட வீட்டில் வந்து என்ன மாதிரியான பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மீனா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு கோமதி வந்து, ஏ என்னடி அந்த வீட்டில் பார்த்துட்டு இருக்க, அப்படின்னா என்ன, நீ போயிட்டு இப்போ அரசு கிட்ட பேச போறியான்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை இல்லை அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்புறம் என்ன, எதுக்காக அங்கே பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை இல்லை, அந்த வீட்டில் ஏதோ பிரச்சனை போல, அதை தான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்றாங்க. என்னடி பிரச்சனை, ஏதாவது அடிதுடியான்றாங்க. செச்ச அதெல்லாம் கிடையாது, வேற என்ன பிரச்சனை அதுதான் தெரியல அத்தைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சுகன்யா அந்த வீட்ல இருந்து பரபரப்பா ஓடி வராங்க. ஓடி வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அங்க இன்கம் டேக்ஸ் ரெய்ட்ல இருந்து வந்திருக்காங்க, கட்டுக்கட்டா பணத்தை எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க. என்னடி சொல்ற, கட்டுக்கட்டா பணத்தை எடுத்துட்டு போயிருக்காங்களா? ஆமான்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே ரொம்பவே பயங்கரமா வந்து ஷாக்கும் ஆகுறாங்க. என்னுடைய புருஷன் மளிகை கடை தான் வச்சிருக்காரு, ஆனாலும் வந்து அவர் அவ்வளோ நேர்மையா வந்து எல்லா வரியும் கட்டிட்டு இருக்காரு, எல்லாத்துலேயுமே பணத்துல பிஸ்னஸ் எல்லாமே நல்லபடியா தான் போகுது. அப்படி இருக்கும்போது தேவையில்லாம எதுக்காக இவங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போறாங்க. உடனே ராஜி வந்து ஃபீல் ஆகுறாங்க. மீனா வந்து கேட்குறாங்க, என்னாச்சு ராஜி, நீ ஃபீல் ஆகுறியான்றாங்க. இல்லை, எனக்கு தெரிஞ்சு எல்லா பிஸ்னஸும் நல்லா தான் போயிட்டு இருக்கு, அப்படிப்பட்ட நேரத்துல இப்படி வந்து இவங்க பண்ணணுமான்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறேனே தவிர வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. உடனே அங்கிருந்து ராஜியும் கிளம்பி போறாங்க. இவங்களுக்கு இது வேணும் இன்னமும் வேணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்ததா செந்திலோட ட்ராக்கை காட்டுறாங்க. செந்தில் வந்து நேரா அவங்க மாமா கிட்ட போயிட்டு, மாமா உங்ககிட்ட நான் இப்ப பணத்தை கொடுக்குறேன், அந்த பணத்தை கொடுத்தா கண்டிப்பா வந்து எனக்கு வேலை கிடைச்சிடும், இல்ல கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைச்சிடும் மாப்பிள்ள, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம இருங்க நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இது கேட்டதும் செந்தில் வந்து பணத்தை வந்து மீனா சொல்ல சொல்ல கேட்காம அவங்க அப்பா கிட்ட கொடுத்து பணத்தை வந்து ரெடி பண்ணி கொடுத்துடுறாங்க. அடுத்ததா செந்தில் கடையில வந்து இருக்காங்க. கடையில வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டே பாண்டியன் இருக்காங்க. அந்த இடத்துல சரவணன் வராங்க. சரவணன் வந்ததும், ஏண்டா உனக்கு வேலை இல்லையான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இருக்குப்பா இருந்தாலும் சொல்றாங்க. ஏன் என்னாச்சுன்னு சொல்லி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. சும்மாதான்ப்பா வந்து நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இவங்க நம்ம பாண்டியன் அமைதியா இருக்கிறத பார்த்து ரெண்டு பேருக்குமே ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. அடுத்ததா மயிலோட வீட்டுக்கு காட்டுறாங்க. மயிலோட வீட்டுக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து, என்ன மயிலு, உன் குடும்பத்துல ஏதோ சண்டை போல, உன் புருஷன் வந்து விட்டுட்டு போனா நல்லா சொல்லி மயிலை பத்தி ரொம்பவே கேவலமா பேசுறாங்க. இதை கேட்டதும் மயிலு ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே மயிலோட அம்மா, இங்க பார், உன் புருஷன் வீட்டுக்கு போற வழி என்னவோ அதை பாருன்னு சொல்லிட்டு பயங்கர கோபப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்ட மயிலு கதறி அழுதுட்டு இருக்காங்க. இப்ப மயிலு என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.